வணக்கம். ஆன்மீக செய்திகள்.
திண்டுக்கல் ராணி மங்கம்மாள் காலனியில் அமைந்துள்ள ஸ்ரீ வெக்காளியம்மன் கோயிலில் 32ஆம் ஆண்டு ஆடி 18ஆம் பெருக்கு திருவிழா நடைபெற்றது. விழாவிற்கான ஏற்பாடுகள் ராணி மங்கம்மாள் காலனி ஆட்டோ நண்பர்கள் செய்திருந்தனர். விழாவையொட்டி வெக்காளியம்மனுக்கு 18 வகையான சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து சிறப்பு அலங்காரம், தீபாராதனைகள் காட்டப்பட்டது. கோயில் முன்பு அமைக்கப்பட்ட பூக்குழியில் சிறுவர் முதல் முதியவர் வரை ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று குண்டம் இறங்கி நேர்த்திக்கடன் செலுத்தினர். விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.
நைலான் சேலை கட்டி இருந்தீங்கன்னா நல்லாவே தூக்கி கட்டிக்கலாமா சேலைகளை. தயவு செய்து ஆண்கள் அனைவரும் சட்டையை கழட்டி அம்மா கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, பாதையை விட்டு நில்லுங்க அம்மா, பாதையை விட்டு நில்லுங்க, பாதையை விட்டு நில்லுங்கம்மா. மெதுவா போங்கம்மா, அவங்க கூப்பிட கூப்பிட மெதுவா போங்க. அந்த சேலையை எல்லாமே தூக்கி கட்டிக்கங்க. சேலையை நைலான் சேலை கட்டி இருந்தீங்கன்னா நல்லாவே தூக்கி கட்டிக்கலாமா சேலைகளை. தயவு செய்து ஆண்கள் அனைவரும் சட்டையை கழட்டி அம்மா கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, பாதையை விட்டு நில்லுங்க அம்மா, பாதையை விட்டு நில்லுங்க, பாதையை விட்டு நில்லுங்கம்மா.
ஆடி 18ஆம் பெருக்கையொட்டி மதுரை மாவட்டம் அழகர் கோயிலில் அதிகாலை முதல் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்தனர். மலை உச்சியில் உள்ள நூபுரகங்கை தீர்த்தத்தில் புனித நீராட நீண்ட வரிசையில் 2 மணி நேரத்திற்கும் மேலாக காத்திருந்து புனித நீராடினர். தீர்த்தமாடிய பக்தர்கள் மலை மீதுள்ள வேட்டைக்காரர்களின் குல தெய்வமான ராக்காயி அம்மனை தரிசனம் செய்தனர். கோயிலுக்கு வந்த பக்தர்கள் அழகர் கோயில், சோலைமலை மண்டபம் முருகன் கோயில், கள்ளழகர் கோயில், 18ஆம் படி கருப்பண்ணசாமி கோயில்களில் வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர்.
முருகனின் அறுபடை வீடுகளில் முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் ஆடிப்பெருக்கை முன்னிட்டு காலை முதலே பக்தர்கள் கோயிலில் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். விடுமுறை மற்றும் விசேஷ நாள் என்பதால் கூட்டத்தை கட்டுப்படுத்த போலீசார் தடுப்பு வேலிகள் அமைத்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். ஆடிப்பெருக்கு நாளில் கன்னி பெண்கள் வழிபட்டால் சிறந்த கணவர் அமைவார் என்பதும், புதுமண பெண்கள் புதிய மஞ்சள் கயிறை மாற்றுவது, சுமங்கலிகள் தாலி பெருக்கி போடுவதன் மூலம் கணவரின் ஆயுள் அதிகமாகும் என்பது நம்பிக்கை என்பதால் பெண்கள் கூட்டம் அதிகமாகவே இருந்தது.
மதுரை முனிச்சாலையில் உள்ள சௌராஷ்டிரா பிராமண தர்ம பரிபாலன சபைக்கு பாத்தியப்பட்ட ஸ்ரீனிவாச பெருமாள் கோவில் பிரசித்தி பெற்றது. ஆடி 18ஆம் பெருக்கை முன்னிட்டு உலகில் உள்ள அனைத்து மக்களுக்கும் இல்லத்தில் அன்னத்திற்கு குறைவு ஏற்படாமல் இருக்க அனைத்து உயிர்களுக்கும் அன்னம் கிடைத்திட திருப்பாவாடை தரிசனம் நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழாவையொட்டி 20 படி புளியோதரை, பொங்கல், தயிர் சாதம் கொண்டு திருப்பதி ஏழுமலையான் போல் தத்ரூபமாக வடிவமைக்கப்பட்டது. உருவத்திற்கேற்ப கண், காது, மூக்கு, கை, கால் ஆகிய பாகங்களில் சுண்டல், வடை, முறுக்கு, அப்பம், ரவா அப்பம், காரா பூந்தி, சேவு, அடை தோசை, முக்கணிகள், உலர்பழங்கள், தேங்காய், வண்ண வண்ண பூக்கள் மற்றும் மாலைகளை வைத்து 3 மணி நேரத்திற்கும் மேலாக திருப்பாவாடை அலங்காரம் செய்யப்பட்டது. ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் சன்னதி முன்பாக திருப்பாவாடை தரிசனம் நடைபெற்றது. திருப்பாவாடை பெருமாள் அலங்காரத்திற்கு சிறப்பு பூஜைகள், அபிஷேகங்கள் நடைபெற்றன. தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்ன பிரசாதம் வழங்கப்பட்டது. ஏற்பாடுகளை ஸ்ரீனிவாச பெருமாள் கோவில் சௌராஷ்டிரா பிராமண தர்ம பரிபாலன சபை நிர்வாகிகள் செய்திருந்தனர்.
வயஸ்வமே பிரஜாபதி அனமேவாய
மதுரை முனிச்சாலை காமராஜ சாலை சௌராஷ்டிர பிராமண தர்ம பரிபாலனை சபைக்கு பாத்தியமான ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் இன்று ஆடிப்பெருக்கு 18ஆம் தேதியை முன்னிட்டு நமது கோவிலில் பாவாடை தரிசனம் திருப்பதி அலங்காரம் போல் சேவித்து எல்லாம் வல்ல இறைவன் திருவருளால் எல்லா நலமும் பெற்று உலகக்ஷேமம், ஆயுட்சேமம், சகல சௌபாகியம், அஷ்ட ஐஸ்வர்யம் முன்னிட்டு இந்த ஆடி மாசத்தில் கடக மாசத்தில் சூரியன் வந்து சந்திரன் வீட்டில் இருப்பதால் இந்த ஆடி பெருக்கு என்கிறது விசேஷமான நாள். இன்று ஸ்ரீ பெருமாள் பாவாடை திருப்பாவாடை சாதித்து எல்லா மக்களும் சகல சௌபாகியங்களும் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் பெறுமாறு நிர்வாக சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி மீனாட்சிபுரத்தில் உள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவிலில் வருடாந்திர ஆடிப்பெருக்கு அன்று திருமணமான பெண்கள் மூத்த சுமங்கலிகள் கைகளால் தாலி சரடு மாற்றிக்கொண்டு ஆசி பெற்றுக் கொள்வது வழக்கம். இந்த ஆண்டு ஆடிப்பெருக்கு நாளான இன்று புதிதாக திருமணமான மணப்பெண்கள் முதல் வயதான சுமங்கலி பெண்கள் வரை திரளான பெண் பக்தர்கள் கலந்து கொண்டு கோவில் முன் அமர்ந்து புதிய திருமாங்கல்ய சரடுகளை மூத்த சுமங்கலி கைகளால் மாற்றிக்கொண்டனர். புதுமண பெண்கள் தங்களது கணவருடன் அமர்ந்து பெரியோர்களிடம் புதிய திருமாங்கல்ய சரடுகளை வாங்கி அணிந்து கொண்டு ஸ்ரீ முத்துமாரியம்மனை மனமுருக வேண்டிக் கொண்டனர்.
திண்டுக்கல் மலைக்கோட்டை பின்புறம் உள்ள முத்தழகுப்பட்டியில் 300 ஆண்டுகள் பழமையான வரலாற்று சிறப்புமிக்க புனித செபஸ்தியார் ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்தில் ஆண்டுதோறும் ஆடி மாதம் 3 முதல் 6 வரை 4 நாட்களுக்கு திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறும். இந்த ஆண்டு விழா புனித செபஸ்தியார் திருவுருவம் பொறித்த கொடியினை ஏந்தி விழா குழுவினர் முத்தழகுப்பட்டி வீதிகளில் உலா வந்தனர். வீதி உலா முடிந்து ஆலயத்திற்கு வந்தடைந்தவுடன் கொடிக்கு புனித தீர்த்தம் தெளிக்கப்பட்டு சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. பின்னர் தேவ கிருபை பாடல் ஒலிக்க வெண்புறாக்கள் வண்ண கலர் பலூன்கள் பறக்கவிட்டு 100 அடி உயர கொடி கம்பத்தில் செபஸ்தியார் கொடி ஏற்றப்பட்டது. விழாவில் பல்வேறு பகுதிகளில் இருந்து திரளானோர் கலந்து கொண்டு புனிதரின் அருளாசி பெற்றுச் சென்றனர். நாமக்கல் கொல்லிமலை அறப்பளீஸ்வரர் கோவில் ஆடி திருவிழா ஜூலை 31ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. முக்கிய நிகழ்ச்சியான திருக்கல்யாணம் விமர்சையாக நடைபெற்றது. பக்தர்கள் மேளதாளம் இசைக்கு சீர்வரிசை எடுத்து ஊர்வலமாக சென்றனர். திருக்கல்யாண மேடையில் அறம் வளர்த்த நாயகி சமேத அறப்பளீஸ்வரர் சிறப்பு அலங்காரத்தில் அருள் பாலித்தார். வேத மந்திரம் முழங்க திருமாங்கல்ய தாரணம் நடைபெற்றது. மகா தீபாராதனை காட்டப்பட்டது. பெண்களுக்கு மஞ்சள், குங்குமம், திருமாங்கல்ய சரடு உள்ளிட்ட மங்கள பொருட்கள் வழங்கப்பட்டன. திரளான பக்தர்கள் திருக்கல்யாண உற்சவத்தை தரிசித்து மனம் உருகினர்.
மதுரை மாவட்டம் மேலூர் அருகே உள்ள செம்மினிப்பட்டி கிராமத்தில் உள்ள ஆண்டி பாலகர் கோவிலில் வரும் செப்டம்பர் 4ஆம் தேதி கும்பாபிஷேகம் நடக்கிறது. இதையொட்டி பந்தகால் நடும் நிகழ்ச்சி கோவில் முன்பு இன்று நடைபெற்றது. விழாவை திருநெல்வேலி பிரம்மஸ்ரீ சுந்தரேச சர்மா வேத மந்திரங்கள் ஓதி தொடங்கி வைத்தார். தொடர்ந்து புதிதாக கண்டெடுக்கப்பட்ட பழமையான சிவன் சிலைக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டன. விழாவில் கோவில் தக்கார் மாலதி, கிராம பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். பிரசாதம் வழங்கப்பட்டது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த காளியம்மன் பட்டியில் பழமை வாய்ந்த ஸ்ரீ காளியம்மன் கோவில் உள்ளது. இங்கு ஆடி மாதத்தை முன்னிட்டு திருத்தேர் ஊர்வலம் இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழாவையொட்டி மூலவர் காளியம்மன் சிறப்பு அலங்காரத்தில் அருள் பாலித்தார். தொடர்ந்து பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட உற்சவ தேரில் அம்மன் எழுந்தருளினார். தேர் ஊர்வலம் காளியம்மன்பட்டி, பிச்சனூர்பேட்டையின் முக்கிய வீதிகள் வழியாக நடைபெற்றது. தேரோட்டத்தில் ஏராளமான பக்தர்கள் சூர தேங்காய் உடைத்தும் ஆடு கோழிகளை பலியிட்டும் அசைவ அன்னதானம் வழங்கி நேர்த்திக்கடன் செலுத்தினர்.
குடியாத்தம் புதுப்பேட்டையில் உள்ள பழமை வாய்ந்த படவேடு எல்லையம்மன் கோவிலில் ஆடி திருத்தேர் ஊர்வலம் நடைபெற்றது. விழாவையொட்டி அலங்கரிக்கப்பட்ட படவேட்டு எல்லையம்மன் திருத்தேரில் எழுந்தருளினார். காங்கிரஸ் ஹவுஸ் ரோடு மற்றும் குடியாத்தம் நகரின் முக்கிய வீதிகளின் வழியாக ஊர்வலம் சென்றது. வழிநெடுக ஏராளமான பக்தர்கள் அம்மனை வழிபட்டனர். மேலும் உப்பு, மிளகு உள்ளிட்டவற்றை தேரின் மீது தூவி தங்கள் நேர்த்திக்கடனை செலுத்தினர். ஒரே நாளில் 2 கோவில்களின் தேர் திருவிழா நடைபெற்றதால் குடியாத்தம் விழா கோலம் பூண்டது. நீலகிரி மாவட்டத்தில் இருந்து தைதோறும் பழனிக்கு பக்தர்கள் பாத யாத்திரை செல்கின்றனர். இது மட்டுமின்றி ஆடி மாதத்தில் வரும் கார்த்திகை நட்சத்திரம் உட்பட அனைத்து நாட்களிலும் பழனி முருகன் கோவிலில் நடக்கும் சிறப்பு பூஜைகள் மற்றும் அபிஷேகங்களில் தவறாமல் பங்கேற்று வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக நீலகிரி மாவட்டம் பி. மணியட்டி, மேக்கேரி, நஞ்சநாடு உட்பட பல்வேறு கிராமங்களில் இருந்தும் நாள்தோறும் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் பழனிக்கு பாத யாத்திரை செல்கின்றனர். பி. மணியட்டி கிராமத்திலிருந்து மகாலிங்கேஸ்வரா பாத யாத்திரை குழுவினரின் 36வது ஆண்டு பாத யாத்திரை துவங்கியது. இதில் 80க்கும் மேற்பட்ட முருக பக்தர்கள் 205 கிலோமீட்டர் தூரம் பழனிக்கு பாத யாத்திரை புறப்பட்டனர். 10 பேர் அடங்கிய குழுக்களாக தனித்தனியே நடந்து சென்றனர். இந்த குழுவினர் காட்டேரி சின்ன கரும்பாலம் இருக்கன்கொடி மாரியம்மன் கோவிலில் அன்னதானம் முடித்து குன்னூர் மேட்டுப்பாளையம் மலைப்பாதை வழியாக கொட்டும் மழையிலும் பழனிக்கு பாத யாத்திரை சென்றனர்.
இந்த குழுவினர் வரும் 9ஆம் தேதி பழனி தண்டாயுதபாணி கோவிலில் நடக்கும் சிறப்பு பூஜை மற்றும் தங்கத்தேர் பவனியில் பங்கேற்கின்றனர். பாத யாத்திரை பக்தர்களுக்கு வழிநெடுகிலும் கிராம மக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர்.